பொன்னவன் மன்னவன் தென்னவன் என்று புகழப்படும் பிரகஸ்பதியாகிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள்ளார நுழையிறாருங்க. தங்கத்திற்கும் அதிபதியாக இருப்பவர் இவர்தான். புத்திரனுக்கும் அதிபதியாக இருந்து குழந்தை பாக்கியங்களையும் தரக்கூடியவரும் இவர்தான். நவக்கிரக நாயகராக இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்தில் நுழைவதனால் என்னென்ன பலன்களை எல்லாம் எல்லோருக்கும் ஏற்படுத்த போகிறார் என்பதனை விரிவாக பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணுங்க. பிறந்தவங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்துட்டாலே அவங்களுக்கு நிச்சயமா கேட்கறது எல்லாமே கிடைக்கும், நினைக்கிறது எல்லாமே நடக்குங்க. பாவகிரகங்களுடைய ஆதிக்கத்தை குறைத்து சுப பார்வையாலும் தன்னுடைய சுபத்தன்மையாலும் எல்லோருக்கும் சுபிட்சத்தை வாரி வழங்கக்கூடியவரெல்லாம் இந்த குரு பகவான் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, கல்யாணமா இருந்தாலும் குரு பலன் வந்துடுச்சான்னு கேட்பாங்க. வீடு கட்டுறதா இருந்தாலும் குரு நல்ல இடத்துல இருக்கிறாரான்னு கேட்பாங்க. படிப்பு மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறாரான்னு கேட்பாங்க. இப்படி ஜோதிட சாஸ்திரத்துல குரு பகவானுடைய அருட்கருணை எல்லாம் அதிகமாகவே சொல்லப்பட்டுள்ளதுங்க. ஒரு மனிதருடைய வாழ்க்கையானது முழுமையடைய வேண்டுமென்றால், முழுமையாக அவர்களுக்கு எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டுமென்றால் அவர்களுடைய ஜாதகத்திலே குரு பகவானுடைய அனுகிரகம் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்கள்தான் நாட்டையும் ஆள முடியும், வீட்டையும் ஆள முடியும். எதுவாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும் சரி, அறிவியலாக இருந்தாலும் சரி, குரு பகவானின் அனுகிரகம் நமக்கு தேவைப்படுதுங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போது பெயர்ச்சி அடைகிறார். அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, கடந்த ஒரு வருட காலமாக உங்க ராசிக்குள்ளார உட்கார்ந்து உங்களை பாடாப்படுத்தின குரு பகவான் ரெண்டாவது வீட்டுக்குள்ளார இப்ப நுழையிறாரு. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. பிள்ளைங்க இனிமே பொறுப்பா படிக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. கொடுத்த காசு திரும்பி வரல, நாம வாங்கின இடத்துலயும் திருப்பி தர முடியலன்னு தவியா தவிச்சிங்க. அந்த நிலைமை மாறி குடும்பத்துல பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல எப்ப பார்த்தாலும் நஷ்டம்தான்னு நீங்க ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இனிமே வியாபாரம் சூடுபிடிக்கும், பற்று வரவு உயருங்க. உத்தியோகத்துல நாம என்னதான் வேலை பார்த்தாலும் நம்மளை உதாசீனப்படுத்துறாங்களேன்னு பல நேரங்கள்ல நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டு இருந்தீங்க. அந்த நிலைமை மாறி அலுவலகத்துல இனிமே உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் இனிமே எதிர்பார்க்கலாங்க. சிலருக்கு நல்ல ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்பணம் கொடுத்து முடிக்கப்படாமல் இருந்த வீட்டு சொத்தை பத்திரப்பதிவு செய்வீங்க. மீதி பணம் கொடுத்து பத்திரப்பதிவும் செய்வீங்க. எல்லா வகையிலுமே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்குங்க.
மேலும் நல்லது நடக்கிறதுக்கு காஞ்சிபுரம் உத்தரமேரூர் அருகிலுள்ள திருப்புலி வனத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சிவாலயத்தில் இருக்கும் சிம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. பச்சரிசி தானமாக கொடுங்க. இந்த குரு பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களே, கடந்த ஓராண்டு காலமாக 12ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு வீண் செலவுகளையும் அலைச்சல்களையும் கொடுத்து வந்த குரு பகவான் இப்போது உங்க ராசிக்குள்ளார வந்து உட்கார்றாருங்க. ராசிக்குள்ளார உட்கார்றதுனால உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உணவு கட்டுப்பாடு இன்னும் ஒரு இடத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அதே மாதிரி நிதானமாக இருங்க, முன்கோபத்தையும் தவிர்க்க பாருங்க. ரோகிணி நட்சத்திரத்துல ஏறக்குறைய 200 நாட்கள் இந்த குரு பகவான் பயணம் செய்யறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுத்து ஏமாந்துராதீங்க. அதே மாதிரி அரசு அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்கள்ல பணத்தை போடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஏனோ தானோன்னு தான் உறவு இருக்கும். சின்ன சின்னதாக விவாதங்கள் வந்து பெருசாகாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு பங்குதாரர்களை பகச்சிக்க வேண்டாம். அதே மாதிரி வேலையாட்களை எடுக்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய பின்னணி என்னன்னு கேட்டு பார்த்துட்டு அவங்கள வேலைக்கு அமர்த்துவது நல்லதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக உங்களுக்கு வேலை சுமைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களை பல விதங்கள்ல யோசிக்க வைக்கக்கூடியதா இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய சுயரூபத்தையும் தெரிந்து கொள்ள வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு தருவதாகவும் இருக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஞானத்தை தருவதாக இருக்குங்க. நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சென்னை திருவலிதாயம் என்று சொல்லக்கூடிய பாடியிலே அருள்பாலிக்கும் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்கள். அதே போல ஏழை மாணவனின் பள்ளி படிப்புக்கு உதவுங்கள். எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்குங்க. மிதுன ராசிக்காரர்களே, லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருந்த குரு இப்ப விரயஸ்தானத்துக்கு வராரே, நாம என்ன பண்ண போறோமோ தெரியலையே, கஷ்டத்தை தருவாரோ நஷ்டத்தை தருவாரோன்னு கவலைப்பட வேண்டாங்க. பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய அவர் உங்களுடைய யோகாதிபதியாகிய சுக்கிரன் வீட்டுல தான் வந்து உட்கார்றாரு. அப்படி இருக்கிறதுனால கஷ்டங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டுங்க. ஆனாலும் திடீர் பயணங்கள் ஒரு பக்கம் இருக்கும், திடீர் செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். 10 நாள்ல தந்துடுறேன் அப்படின்னு யாராவது பணம் கேட்டாங்கன்னா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. 10 மாசம் ஆன பிறகும் தராம இருக்காங்கிற மாதிரி அப்புறம் பரிதவிக்க கூடாதுங்க. பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிய வாய்ப்பு இருக்கு. நல்லதுக்காக தாங்க. உயர்கல்விக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ அவங்க உங்களை விட்டு பிரிவாங்க. வெளிநாடு போய் படிக்கிற வாய்ப்புகள், வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அவங்களுக்கும் உண்டுங்க. உங்களுக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்குங்க. வியாபாரத்துல கடையை மாத்துவீங்க, வியாபாரம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல சின்ன சின்னதாக அலைச்சல் இருந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க.
இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோக பலன்களை அள்ளி கொடுக்க கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடியில் அருள்பாலிக்கும் சிவாலயத்தில் இருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உதவுங்கள். இந்த குரு பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க. கடகராசிக்காரர்களே, எந்த பக்கம் திரும்பினாலும் கடங்கட்சி தான், எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை தான். எப்பதான் நமக்கு நிம்மதி கிடைக்க போதோன்னு நீங்க ஏங்கிக் கொண்டே இருந்தீங்க. இனிமே எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீருங்க. 10ஆம் இடத்துல உட்கார்ந்து பாடாப்படுத்தின குரு பகவான் 11ஆம் இடத்துக்குள்ளார இப்ப வந்து உட்கார போறாரு. அதனால கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஒரு வீட்டுக்குள்ளார இருந்தே பேசாமல் இருந்து வந்த உறவுகள் எல்லாமே இனிமே எல்லா வகையிலுமே நல்ல விதத்துல பேசுவீங்க. சந்தோஷம் அதிகமாகும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே உதாசீனப்படுத்தப்பட்ட உங்களுக்கு இனிமே உயர்ந்த மரியாதையும் கிடைக்க ஆரம்பிக்குங்க. நிரந்தரமான வேலை கிடைக்கும், நிரந்தரமான வருமானமும் கிடைக்கும். பழைய கடன்ல இருந்து விடுபடுவீங்க, புது கடன் வாங்குவீங்க. பயந்துராதீங்க. வீடு, சொத்து, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்காக புது கடன் உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. பிள்ளைகளால் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாமே விலகும். சகோதரங்களும் நல்ல விதத்துல பேசுவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும். சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே யோக பலனை தர்றதுக்கு தஞ்சாவூர் அருகிலுள்ள தென்குடி திட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்கள். அதே போல முதியவர்களுக்கு உதவுங்கள். அற்புதமாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களே, 9ஆம் இடத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு சௌபாக்கியங்களை அள்ளி கொடுத்து வந்த குரு பகவான் இப்போது 10வது வீட்டுக்குள்ளார வந்து நுழைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க நிதானமாதாங்க இருக்கணும். அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்த்தீங்கன்னா நல்லது. எல்லோரும் நல்லவங்கன்னு நம்பி நீங்க எல்லாம் செய்யக்கூடாது. இனிமே எல்லாவற்றையும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களை அறியாமலேயே உங்க பேரை பயன்படுத்தி உங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அதனால எதுவாக இருந்தாலும் நல்ல விதத்துல யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். சின்னதா ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இனம் தெரியாத சின்ன மனக்கவலைகள் ஒரு பக்கம் உங்களை வாட்டி வதைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு குரு பகவான் யோகக்காரராக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் தருவாரு. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்வுகள் அதெல்லாமே நடக்கும். வியாபாரத்துல கூட்டு தொழில் வேண்டாங்க. உத்தியோகத்துல இடமாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தை உண்டு பண்ண சென்னை திருவொற்றியூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வடிவுடையம்மன் கோவிலுக்கு முன்புறமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிக்கு உதவுங்க. அற்புதமாக இருக்குங்க.
கன்னி ராசிக்காரர்களை, கடந்த ஓராண்டு காலமாக எட்டாவது வீட்டில் உட்கார்ந்து எல்லாவற்றையும் தட்டி பறித்த குரு பகவான் இப்போது ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார் வந்து உட்கார இருக்கிறதுனால அள்ளி கொடுப்பார். உங்களுக்கு எல்லாவற்றையுமே சொல்லி கொடுப்பார். எதிர்பார்த்த தொகையெல்லாம் கைக்கு வரும். விலை உயர்ந்த தங்க நகைகளெல்லாம் இனிமே நீங்க வாங்க ஆரம்பிப்பீங்க. எந்த ஒரு திருமணம் காதுகுத்து விழாவா இருந்தாலும் அதுல உங்களுக்கு முதல் மரியாதை எல்லாமே கிடைக்கும். ஊர் பொது காரியங்களை எல்லாம் முன்னால நின்று நடத்துவீங்க. குரு பகவானின் பார்வை உங்க மேல பட இருக்கிறதுனால முகத்துல ஒரு தெளிவு, ஒரு இளமை, ஒரு துடிப்பு அதெல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். கடைக்கு ஏன் போறோம்னு நினைச்சிட்டு இருந்த நீங்க சுறுசுறுப்பாக இனிமே போய் கடையை திறந்து வியாபாரத்தை விறுவிறுப்பாக செய்து லாபத்தை பார்க்க போறீங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள், எதிர்ப்புகள், போட்டிகள் அதிலிருந்து விடுபட்டு உத்தியோகத்திலையும் நீங்க பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புது வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமணமும் கூடி வரும். குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு இறைவன் அருளால எல்லா வகையிலும் கிடைக்கும். சகோதரங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதெல்லாமே நடத்துறதுக்கு திருப்பத்தூர் அருகில், அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் எனும் ஊரில் அருள்பாலிக்கும் சிவாலயத்தில் இருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. அதே போல ஏழைகளுக்கு உதவுங்க. இந்த குரு பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி நடித்து கொண்டு ஆனால் பெருசா எதுவும் செய்யாமல் இருந்து வந்த குரு பகவான் எட்டாவது வீட்டுக்குள்ளார இப்ப வந்து உட்கார இருக்கிறதுனால தட்டாமல் உங்களுக்கு யோக பலன்களை நிச்சயமாக கொடுப்பாருங்க. ஏன்னா குரு உங்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடியவர் கிடையாது. உங்க ராசிநாதனுக்கு அவர் அல்லது செய்யக்கூடியவர். அதனால மறைந்த குரு நிறைந்து தருவாருங்கிற பழமொழிப்படி உங்களுக்கு யோக பலனை அவர் அள்ளித்தர போறாருங்க. தடங்களாகி நின்று போன காரியங்கள் நல்ல விதத்துல முடியும். குடும்பத்துல ஒரு சந்தோஷம் வருங்க. வீடு அறகுறையா பாதியிலே கட்டி முடிக்காம இருந்து வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. பையனுக்கு பொண்ணு தேடின்னு இருக்கீங்க, ஏதோ வர்ற மாதிரி இருக்கு ஆனா முடிய மாட்டேங்குதுன்னு ஏங்குனீங்க. அவருக்கு நல்ல விதத்துல வந்து பெண் அமைந்து மணமகள் அமைந்து சிறப்பாக வந்து திருமணமும் கூடி வருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஈகோலாம் கொஞ்சம் சரியாகும். குடும்ப ஒற்றுமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனா பணம் கொடுத்து ஏமாந்துராதீங்க, சாட்சி கையெழுத்து போட்டு ஏமாந்துராதீங்க. இரவு நேர பயணங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. எல்லா வகையிலுமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதெல்லாமே செய்யறதுக்கு சென்னையில் உள்ள அயப்பாக்கம் எனும் ஊரில் அருள்பாலிக்கக்கூடிய சிவாலயத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்கள். காது கேளாதவர்களுக்கு உதவுங்க. குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாருங்க.
விருச்சிக ராசிக்காரர்களே, கடந்த ஒரு வருடமாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்து தீராத பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து வந்த குரு பகவான், ஏகப்பட்ட சிக்கல்களையும் கொடுத்து வந்த குரு பகவான், தப்பு செய்யாமலேயே உங்க மேல வீண் பழி சுமத்தி உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து வந்த குரு பகவான் 7வது வீட்டுக்குள்ளார இப்ப வந்து நுழைஞ்சி உங்களை நேருக்கு நேராக பார்க்க போறாருங்க. அப்படி இருக்கிறதுனால உடம்புல இருந்த நோய்கள், அசதி, சோர்வு, களைப்பு அதெல்லாமே விலகி சுறுசுறுப்பா ஆரோக்கியமா ஆவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருந்து வந்த, உங்கள் மீது இருந்து வந்த வீண் பழி பாவங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவி ஏதோ ஒரு சாதாரண சண்டையில பிரிஞ்சு, ஆனா இப்ப வந்து எல்லாரும் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகமாகும். குழந்தை பாக்கியத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. கோர்ட்டு கேசுன்னு அலைஞ்சதெல்லாம் போதும், இனிமே கடவுள் பார்த்துப்பாரு. நீங்க அலுத்து போன இந்த நேரத்துல இந்த குரு பகவான் வந்து கோர்ட்டு கேஸ்ல உங்களுக்கு நல்ல தீர்ப்பு, சாதகமான தீர்ப்பு கொடுத்து இழந்த சொத்தையும் உங்களுக்கு பெற்று தருவாருங்க. வியாபாரமும் ரொம்ப அமோகமா இருக்கும். உத்தியோகத்திலையும் நீங்க வந்து ஜெயிச்சு காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கிறதுக்கு காஞ்சிபுரத்துக்கும் அரக்கோணத்துக்கும் நடுவே இருக்கக்கூடிய கோவிந்தவாடி அகரம் எனும் ஊரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்கள். பார்வை இல்லாதவர்களுக்கு உதவுங்கள். யோகம் அதிகமாகுங்க. தனுசு ராசிக்காரர்களை, கடந்த ஒரு வருட காலமாக உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எல்லாம் அமைத்து கொடுத்த குரு பகவான் இப்போது 6வது வீட்டுக்குள்ளார வந்து நுழையிறாருங்க. 6ஆம் இடம்ங்கிறதுனால நீங்க ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணுங்க. உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. தண்ணீர் அதிகம் அருந்துவது மிகவும் நல்லதுங்க. சின்ன சின்னதாக மஞ்சள் காமாலை போன்ற நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கணுங்க. சொல்லாததையெல்லாம் சொன்னதாக சிலர் சொல்லிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால யாரா இருந்தாலும் அவங்கள்ட்ட பேசும் பொழுது கவனமாக பேசுங்க. யாரையும் தாக்கியும் பேச வேண்டாம், தூக்கியும் பேச வேண்டாங்க. அதே போல சிலர் வந்து வீடு மாற வாய்ப்பு இருக்கு, ஊரு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாடு போய் வேலை தேடி அங்க செட்டில் ஆகக்கூடிய யோகத்தையும் இந்த குரு பகவான் கொடுப்பாருங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாங்கிற முடிவுக்கு வாங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு எங்கேயும் போக வேண்டாம். ஏன்னா 6ஆம் இடத்து குரு வழக்குகள்ல உங்களை சிக்க வைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரம் ஓரளவு பரவாயில்ல, கூட்டு தொழில் வேண்டாங்க. உத்தியோகத்துல சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த குரு பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாவற்றிலுமிருந்து விடுபடுவதற்கு பெரிய காஞ்சிபுரத்தில் ரயில்வே காலனியில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்குங்க. அதே மாதிரி பேச இயலாதவர்களுக்கு உதவுங்க. அதே மாதிரி நீங்க மாதுளம்பழம் தானமாக கொடுங்க. இந்த குரு பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க.
மகர ராசிக்காரர்களை, கடந்த ஒரு வருட காலமாக வனவாச குருவாக இருந்து வந்த குரு பகவான் இப்போது 5ஆம் இடத்திலே அற்புதமாக வந்து அமர்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால மனசுக்குள்ளார இருந்த பதட்டம், அந்த கோபம், ஒருவித இனம் தெரியாத பயம், அதிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக அழகாக இருப்பீங்க. முகத்துல இருந்த கடுகடுப்பு, சிடுசிடுப்பு அதெல்லாம் சரியாகி சந்தோஷமாகவும் சிரிச்ச முகத்துடனும் இனிமே இருப்பீங்க. குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிற நிலைமை மாறி குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிற ஒரு அற்புதமான சூழ்நிலையை இனிமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணம் உடனடியாக கூடி வரும், பணமும் உங்களுக்கு தயாராகும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள்லாம் உங்களை ஓரங்கட்டி உட்கார வச்சிருந்தாங்க. இப்பொழுது அவங்கெல்லாம் ஓடி வருவாங்க, உங்ககிட்ட உறவாடுவாங்க. குடும்பத்துல எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. தொழில் அமையாம, நிரந்தர வருமானம் அமையாம தவியா தவிச்சிங்க. நல்ல தொழில் அமையும், நிரந்தர வருமானம் உண்டு. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு அதிகமாக வந்து ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வியாபாரத்திலையும் லாபம் வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோக பலனை தருவதற்கு தேனி மாவட்டத்தில் இருக்கும் குச்சனூரில் அருள்பாலிக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜயோக தட்சிணாமூர்த்தியை சென்று தரிசனம் செய்யுங்கள். எல்லா நன்மைகளும் வந்து சேருங்க. அதே மாதிரி ஏழை கட்டிடத் தொழிலாளிக்கு உதவுங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. கும்பராசிக்காரர்களை, கடந்த ஓராண்டு காலமாக 3ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்களை முடக்கி வைத்திருந்த குரு பகவான் இனிமே உங்களுக்கு வெற்றியை தருவார், விடுதலை தருவார். தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்க வைப்பார். 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றதுனால அடுத்தடுத்து உங்களுக்கு பயணங்கள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். ஆனா அந்த அலைச்சலால ஆதாயத்தையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. தாய் வழி உறவினர்களுடன் கொஞ்சம் மோதல், மனக்கசப்பு வர வாய்ப்பு இருக்குது. வாகன பழுது, வாகன விபத்து வரவும் வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி வீடு மனை வாங்குறதா இருந்தா தாய் பத்திரத்தை சரி பார்த்துட்டு வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்துல கடையை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டுத்தொழில் செய்வதாக இருந்தா யோசிச்சு பண்ணுங்க. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகமாகிக்கிட்டே தான் போகும். பரவாயில்ல, உங்கள்கிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த சில வாய்ப்புகளும் தேடி வருங்க. கணவன் மனைவிக்குள்ளார அவ்வப்போது பந்தபாசமும் உண்டு. இன்னொரு பக்கம் கோபதாபங்களும் இருக்கும். அதனால அரவணைச்சு கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்குங்க. பிள்ளையுடைய நட்பு வட்டத்தை கண்காணிங்க. பிள்ளையுடைய உயர்கல்வியில அவங்க நிச்சயமாக ஜெயிச்சு காட்டுவாங்க.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள தக்கோலம், அதாவது அரக்கோணத்துக்கு பக்கத்துல தக்கோலம் அப்படிங்கிற ஊர்ல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று தரிசனம் செய்யுங்கள். எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, நல்லது நடக்குங்க. மீன ராசிக்காரர்களை, கடந்த ஓராண்டு காலமாக உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்து குடும்பத்துல சந்தோஷத்தையும் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதையையும் கொடுத்து வந்து ஓரளவு பணப்புழக்கத்தையும் ஏற்படுத்தி வந்த குரு பகவான் இப்போது மூன்றாவது வீட்டுக்குள்ளார போய் நுழையிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது இனிமே நல்லதுங்க. அனாவசியமான வாக்குறுதிகளை யாருக்கும் தர வேண்டாங்க. ஆனா அதே நேரத்துல குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறது அல்லது வெளிநாட்டு நிறுவனத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. சில விஷயங்களை தள்ளி போடாம அலட்சியமா இல்லாம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உடனுக்குடன் செய்து முடிப்பது மிகவும் நல்லதுங்க. ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்களை பார்த்து கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லதுங்க. குரு பகவானின் பார்வை எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை உண்டாக்காதுங்க. வியாபாரமும் ரொம்ப நல்லா இருக்கும், கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு வர வேண்டிய சம்பள பாக்கி நிலுவைத் தொகைகள் எல்லாமே கைக்கு வரும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. மகனுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குது. புது வண்டி வாகனமும் நீங்க வாங்குவீங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சியால் யோக பலன்கள் அதிகரிக்க ஆந்திர மாநில எல்லையில் இருக்கக்கூடிய சுருட்டப்பள்ளி என்னும் ஊரிலே அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாம்பத்திய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை சென்று தரிசனம் செய்யுங்கள். நடக்க இயலாதவர்களுக்கு உதவுங்கள். பேரிச்சம்பழம் தானமாக கொடுங்க. குரு பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க. நெஞ்சிற்கினியவர்களே, ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.